அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், ஆனால் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தாய்க்கோழிகளை வச்சு குஞ்சுகள் உற்பத்தி செய்கிறவங்க கிட்ட ஒரு சிக்கல் இருக்கும். என்ன சிக்கல்னா, பொதுவாக தாய்க்கோழிகள் வந்து இரண்டு வருடம் வரைக்கும் வயது வர வயதை உடைய கோழிகள் எல்லாமே நல்ல முட்டை அதிக அளவில் வைக்கக்கூடிய திறன் கொண்டதாகவும் அதில் நல்ல குஞ்சு பொரிப்பு திறன் கொண்டதாகவும் இருக்கும். அதுவே அந்த இரண்டு வருடங்களுக்கு மேல் ஆகும்போது அந்த முட்டையிடும் அளவு, அந்த எண்ணிக்கையும் குறையும், அதோடைய குஞ்சு பொரிப்பு திறனும் குறையும். ஸோ இதுவே ஒரு நூறு தாய்க்கோழி நூறு தாய்க்கோழிகள் கொண்ட ஒரு பண்ணையில் இந்த மாதிரி இரண்டு வருடங்களுக்கு மேலே மூன்று வருடம் நான்கு வருடம் இந்த மாதிரியான தாய்க்கோழிகள் வந்து நூறு எண்ணிக்கையில் ஒரு முப்பது எண்ணிக்கையில் இருந்தாலும் அந்த பண்ணையோட முட்டை எண்ணிக்கையும் குறைவாக தான் கிடைக்கும், குஞ்சு பொரிப்பு திறனும் குறைவாக தான் இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு உதாரணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தாய்க்கோழியை பாருங்கள். இதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் வயசு இருக்குதுங்க. ரெண்டரை வயசு வந்துடுச்சு. இதோட நான் வந்து குஞ்சுகளை வந்து இந்த டைமு தாய்க்கோழியோட குஞ்சுகளை விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட குஞ்சுகள் வந்து எல்லாமே பெட்டை குஞ்சுகள் வந்து ஒன்றரை கிலோவுக்கு ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதில் அந்த ஒயிட்டு சேவல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்துருச்சு. ஆனாலுமே வந்து இன்னமும் குஞ்சுகளை பிரித்து விடாமல் குஞ்சுகள் கூடயே சுற்றிட்டு இருக்குது. அதாவது அதுக்கு அதிகப்படியான முட்டை வைக்கக்கூடிய திறன் இல்லாத காரணத்தால் குஞ்சுகள் கூடயே நிறைய நாள் வந்து கடத்துது, காலத்தை கடத்துது. இது இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே அதோட குஞ்சுகள் தான். உங்களுக்கு பாருங்கள் குஞ்சுகள் எந்த சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூலிமா என்ன உங்களுக்கு தெரிய வரும்னா, உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆதாரப்பூர்வமாக அதை வந்து நிரூபிக்கும் போதும் உங்களுக்கு வந்து நல்லா புரியும். சில பேர் வந்து குஞ்சுகளோட சேர்த்து விடாதனால தெரியாது, அது முட்டைக்கு வந்துச்சா வரலையா, எவ்வளோ நாள் சும்மா சுற்றிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாது. இது தாய்க்கோழியமாக விட்டு நம்ம மூலியமாக விடும்போது இவ்வளோ நாள் வரைக்கும் அது சும்மா தான் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஆதாரப்பூர்வமாகவே தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உள்ள பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி தகவல் வந்து நிறைய வேணும்னா பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.